மக்களை, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது கோயம்புத்தூரில் ஜங்ஷனில் இருக்கோம் பாருங்க. அங்கே பாருங்க, அதாவது அந்த காலத்து ஆதி காலத்து ரயில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும்போது செம்மையாக வேலைலாம் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு, எனக்கு தெரிஞ்சு ஒரு எட்டு வருஷம் இல்லை ஒன்பது வருஷம் கழிச்சு நான் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். அதாவது முத முறையாக, அதாவது எட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் கால் எடுத்து வச்சிருக்கேன் அந்த கோயம்புத்தூரில். ஆனால் வச்சுக்கோங்களேன், அந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடியும் சரி இப்போ இருக்கிறதுக்கும் சரி ரொம்ப நிறைய டிஃப்ரெண்ட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லை, நிறையா டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகிருக்கு. அப்படியே வாங்க பார்த்துட்டு போவோம். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் பெருசாக கிடையாது. ஏன்னா வேற லெவலாக கொஞ்சம் லெவலுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இங்கே உள்ள அந்த பஸ்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது பெங்களூரில் எப்படி இருக்கோ அதே பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இங்கே நான் சமீபத்தில் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அப்படியே வாங்க முன்னாடி போயிருக்கலாம். முன்னாடி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரயிலில் ரயில் போட்டியில் எப்படிலாம் ஃபுட்டு தயார் பண்ணுறாங்க, அது எப்படி ஒரு ஹோட்டலாக எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா கொஞ்சம் முன்னாடி போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாருங்க அந்த முன்னாடி ஒரு கார் போயிட்டு இருக்கு. அந்த கார் பக்கத்தில் தாங்க அந்த ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் இருக்கு. பயங்கரமாக இருக்குங்க அதை பார்க்கும்போது. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டை நான் பார்க்க கிடையாது. ஏன்னா நான் அந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தேன். ஆனால் பட் அதெல்லாம் வந்து சரியா இல்லை, எல்லாம் புதுசாக வந்து அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ரைட் சைடு பாருங்க டாட்டு. நான் ரொம்ப நாளாக வந்து இந்த ஒரு கையில் வந்து டாட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பட் இதுங்க எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுதாங்க அந்த ரெஸ்டாரண்ட்டு. அதாவது ரயிலில் நம்ம ஃபுட்டு சாப்பிட பார்த்துருக்கீங்களா? அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றலாம், வீட்டில் சாப்பிட்றலாம், இல்லை எங்கே வேணாலும் சாப்பிட்ருக்கலாங்க. ஆனால் ரயிலில் போகும்போதே நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்ருக்கீங்களா? ஒரு ரயிலில் போகும்போது ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனை விட்டு இறங்கி கொஞ்சம் ஒரு பத்தடி ஒரு அஞ்சடி தான் என்னோட என்ன வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் பாருங்கள், பார்க்கும்போது செமையாக இருக்குது பாருங்க, வேற லெவலாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஹோட்டலுக்குள்ளே நம்ம போக முடியாது, நம்ம கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நம்ம அடுத்து அடுத்தது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்த்துட்டே போகணும். இப்போ பாருங்க, பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. உள்ளே உட்காந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஃபுட்டு நிறைய பேர் சாப்பிட்டுக்கிறாங்க. அங்கே பாருங்க, பார்த்தா தெரியுது எந்த அளவுக்கு டெக்கரேஷனாக ஃபுட் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு போட்டு செம்மையாக இருக்குது. அந்த டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது. இது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த உக்கடம் வண்டிங்க நிறையா இந்த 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 ரூட்டில் போனீங்கன்னா டவுன் ஹாலு, அப்புறம் கணபதி, உக்கடம் அந்த மாதிரிலாம் பார்ப்பீங்க. அது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜிஹெச் பஸ் ஸ்டாப் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நான் பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளாக இருந்தது. ஒரு தகட சீட்டு மட்டும் தான் போட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது அப்படி வேற லெவலாக சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இந்த பஸ் ஸ்டாப் வந்து ஜிஹெச் பஸ் ஸ்டாப்பு, ஆனால் வேற லெவலாக அப்படியே முழுக்கா சேஞ்ச் ஆயிருக்கு. அது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுங்கிறது இப்போ வந்து புதுசாக சமீபத்தில் கட்டியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷத்துக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள போகும்போது பார்க்கணுங்க, ரொம்ப பயங்கரமான கேவலமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னதான் ஹாஸ்பிட்டல் முன்னேறினாலையும் அங்கே நடப்பாதையில் அப்படியே அந்த மழை தண்ணி அந்த தண்ணி எல்லாம் தேங்கி நிற்கிறது. எப்படி அந்த மக்கள்லாம் அது ட்ராவல் பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. ஆனால் ரொம்ப டேஞ்சர்னு சொல்லலாம்.
எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு எட்டு வருஷம் கழிச்சு வந்து பார்க்குறேன், என்னடா பஸ் ஸ்டாண்டு எனக்கே தெரியல, இது இப்படி மாறி போச்சு, என்னடா அது ஜிஹெச் பஸ் ஸ்டாப்பா இது இப்படி இருக்கு அப்படின்ட்டு வேற லெவலாக பாருங்க. எந்த அளவுக்கு பாருங்க முன்னேறி இருக்கு பாருங்க இந்த எட்டு வருஷம் கழிச்சு. இதுதாங்க பெங்களூர் பஸ் பாருங்க, கரெக்டாக பெங்களூர் டைப்லேயே இருக்கும். பெங்களூர் டைப்பே இல்லைங்க, பெங்களூர் பஸ்ஸே தாங்க. அப்படியே காப்பி அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டு அரசு போக்குவரத்து கழகம் வந்து கர்நாடகா பார்த்து அப்படியே காப்பி அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் கரெக்டாக அதே விஷயம், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதான் அந்த கர்நாடகா பஸ்ஸு. அதாவது கோயம்புத்தூர்ல வந்து நியூ என்ட்ரி ஆயிருக்கு. நான் அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா நான் இருக்கும்போதே இருந்தது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அந்த பஸ்ஸு மாறல, அதே கலரு அதே நம்பரு. எப்படி ஜிஹெச் நுழைஞ்சாச்சுங்க.